ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் நியூஸ் TN சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? தொடர்புக்கு 8072147276.
ஆள ஓடுறா. ஏய், இப்போ வழி விடாம நேரா ஓட்டுறா, நேரா ஓட்டு. மாப்பிள்ள விடியல் பஸ் வராம. ஏய், வழி விடாத, வழி விடாத, நேரா ஓட்டு, நேரா வழி விடாத, வழி விடாத, பின்னாடி ஆம்புலன்ஸா ஓட்டுற, வழி விடாம. வாழ வா வா. ஐயோ இருக்கேன்டா
ஏய் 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 தம்பி, ஏந்திரா ஏந்திரா, வாடா.
மாப்பிள்ள. ஒன்னாமல உனக்கு
ஏய்
மாப்பிள்ள மாப்பிள்ள இங்க இருக்கேன்.
தம்பி, ஏன்டா அப்படி குடிச்சிட்டு இப்படி அநியாயம் பண்றீங்க? குடிச்சிட்டா வீட்டுல படுக்க வேண்டியதுடா. ஏன்டா பஸ்
பஸ் டிரைவரே வேண்டாவ
மாப்பிள்ள அந்த அந்த இருக்கான் பாரு, அந்த இருக்கான். அடி அடி அடி, கல்லு அடி.
சாவடிச்சுவோம் உன்னை.
ஏய் தம்பி, அது கவர்மெண்ட் பஸ், அதெல்லாம் அடிக்க கூடாதுடா.
கவர்மெண்ட் நாங்க தான்டா கவர்மெண்ட். என்ன நீ யாருடா? நீ யாருடா? நீ யாருடா? நீ யாருடா?
இருங்கடா தம்பி, வீட்டுக்கு போய் படுங்கடா, போங்கடா.
படுக்கிற பாத்திரம் விளக்குற படு வந்தா என்னைய வந்து சொல்றது மாப்பிள்ள.
தம்பி, எல்லாம் ஒரு அளவு தான், வெளுத்து விடுவேன்.
என்ன
போ போ.
என்ன வெளுப்ப, என்ன வெளுப்ப
கல்லு எப்படியா விட்டா சரிப்பட்டு வராது. ரெண்டு வெளு வெளு தலை.
மாப்பிள்ள?
போடா போடா, வீட்டுல போய்
அடிச்ச அடியில பயந்துட்டாங்க. வண்டி எடு, வண்டி எடு, சீக்கிரம் வண்டி எடு, போலாம்.
இரு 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 இரு.
போர் வண்டி எடு, சீக்கிரம் போயிரு.
போடா
போ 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 போ.
போடா. குடிகார பயல்களா, நீ மே 1டா, இன்னைக்கு கடை லீவுடா. உங்களுக்கு மட்டும் எங்க சரக்கு கிடைக்குது? ஃபுல் போதில் சுத்திட்டு இருக்கானுங்க. போ, ஏறுமா, வண்டியில் ஏறுமா.
இந்த அழகான மாலை வேளையில என்னை இந்த இடத்திலே அனுப்பி பல கிருபைகள் மூலியமாக இங்க இருக்கக்கூடிய சாத்தான்கள் தீய சக்திகளை அழிக்க நான் இந்த இடத்திலே உருவற்று இருக்கின்றேன். அதிலாக முதலாவதாக இந்த சிறுவனை அழைக்கின்றேன். சிறுவனை இங்க வா, இங்க வா, இங்க வா. உனக்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது என்னால் உணர முடிகின்றது. உனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது? என்ன மாதிரியான பிரச்சனைகள் உனக்கு? நீ அன்பாக அதை உன்னை வெளிப்படுத்தி அனைத்து பிரச்சனைகளையும் நீ வெளிப்படுத்து.
ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஃபாதர்.
ரெண்டு கிட்னியுமே Failure, failure.
Failure failure.
என்ன கேட்டீங்களா? ரெண்டு கிட்னியுமே அவருக்கு ஃபெயிலியர். எதனால? எதனால? குடிப்பழக்கம் அதிகமாக இருக்கா?
ஆமாம் ஃபாதர், குடிப்பழக்கம் அதிகம்.
நல்லா கேட்டுக்கிட்டீங்களா மக்களே? நல்லா கேட்டுக்கிட்டீங்களா? குடிப்பழக்கம் அதிகமாக இருப்பதனால் அவருக்கு கிட்னி ஃபெயிலியர். இல்ல எல்லா ட்ரீட்மெண்ட்டும் முடிச்சிட்டீங்க இல்லையா?
எல்லாமே காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
கடைசி நேரத்தில் எனக்கு வேறு வழி இல்லை, உங்களை நம்பியே நான் வந்திருக்கிறேன், இனி நீங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கிறீர்கள் இல்லையா?
ஆமாம்
ரெண்டு கிட்னி ஃபெயிலியர். இப்ப தொடும்பொழுது உங்களுக்கு வலி இருக்கிறது, இருக்கிறதா?
ஆமாம்.
கொஞ்சம் கண்ணை மூடுங்க. உங்களை ஆழ் மனதில் என்னை நினைத்துக் கொள்ளுங்கள். ஆழ் மனதில் நினைத்து உங்களை ஆக ஜெபம் பண்ணுங்கள். அவ்வளவு. ஒரு செகண்ட்.
டிரான்ஸ்பர் முடிந்து விட்டது. இப்ப கண்ணு எப்படி உணர்றீங்க? இப்ப எப்படி உணர்றீங்க? வலிக்குதா? வலிக்குதா?
ஒண்ணுமே இல்லை ஃபாதர், ஏதோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஃபாதர்.
எப்படி கூத்துறேன்னு பாருங்க. வலிக்குதா? ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
இல்லை ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ஃபாதர்.
கவர் சவுண்டு கேட்குதா? பிரிக்காமலே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஃபாதர்.
அதான் எல்லாம் எல்லாம் சரியாகி விட்டது. எல்லாரும் உங்களோட கரகோஷங்களை எழுப்புங்கள். சரியாகி விட்டது. 2 கிட்னி ஃபெயிலியர் எல்லாமே சரியாகி விட்டது.
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
எத்தனை ஹாஸ்பிட்டல் போனீங்க மறுபடியும் சொல்லுங்க.
நான் ஒரு 20-30 ஹாஸ்பிட்டல் போயிட்டேன் ஃபாதர்.
எங்கேயுமே ஃபெயிலியர், எங்கேயுமே not success. இந்த இடத்துல சக்சஸ் ஆயிருக்கு.
ஆமாம் ஃபாதர்.
சூப்பர். அதுதான் நம்மளுடைய கூட்டம், ஜப கூட்டம். இந்த இடத்துல நீங்கள் காணிக்கை செலுத்தினால் போதும் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்வாகும்.
நன்றி நன்றி ஃபாதர்.
அடுத்ததாக யார் இருக்கிறார்? அடுத்த யார் இருக்கா?
அது ஒரு பொண்ணு ஒன்று வந்துருக்கு ஃபாதர்.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க. அந்த பெண்மணியை வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ
அந்த பெண்மணிக்கு என்ன நீங்களே கேளுங்க. அந்த பெண்மணிக்கு என்ன பிரச்சனை என்று நீங்களே கேளுங்க. சொல்லுங்க, என்ன பிரச்சனைமா சொல்லுங்க.
கட்டியா ஃபாதர் கழுத்தில்.
கழுத்துல கட்டி, கழுத்துல கேன்சர் மாதிரியான ஒரு கட்டி வந்திருக்கிறது இல்லையா? ஆமா. எந்தெந்த ஹாஸ்பிட்டல், எங்கெங்க எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்க?
நான் ஜப்பான் போனேன், அமெரிக்கா போனேன், எங்கேயுமே சரியாகல பாஸ்டர்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜப்பான் போனேன், ஆப்பிரிக்கா போனேன், அண்டார்டிகா போனேன், மார்ஸ் போனேன், யுரேனஸ் போனேன், புளூட்டோ வரைக்கும் போயிட்டேன், எனக்காக சரி பண்ண முடியவில்லை என்று அவர்கள் இந்த இடத்திலே வந்து எனக்கு வேற வழி தெரியல அப்படின்றாங்க. கரெக்டா? இப்ப பாருங்க, இப்ப பாருங்க. சுண்டக மண்டக கழுத்துல கண்டக. இப்ப நீங்க முதலாவதாக இந்த உலகத்திற்கு உங்களுடைய அழகான குரல் மூலியமா நீங்க பேச போறீங்க. இல்ல இல்ல எல்லாரும் பாட போறீங்க. உங்களுடைய பாடல்களை நீங்க பாடுங்க.
சிக்கிட்டா சிக்கிட்டா நல்லா வருது சாங்.
சூப்பர். அந்த அந்த இனிமையான குரலை கேட்டு உங்களுக்கு காதில் இருந்த ரத்தம் வந்தால் உடனடியாக நீங்கள் மேடைக்கு வரலாம். மேடைக்கு வரலாம், உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். தயவு செய்து எந்த ஆஸ்பத்திரிக்கும் போகாதீர்கள். இந்த மாதிரி மடத்தனமான இந்த இடத்திற்கு வந்து விடுங்கள். மூட நம்பிக்கை இருக்கும் வரை நம்மளுடைய பொழப்பு நல்லாக ஓடும்.
ஆமாம் ஆமாம் ஃபாதர்.
சரிங்களா? தயவு செய்து எந்த ஆஸ்பத்திரிக்கும் போய் பாத்துறாதீங்க. இங்க வாங்க. எனக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் நான் ஆஸ்பத்திரி போவேன். அப்ப நீங்க கேட்க கூடாது. புரியுறதா?
சரி ஃபாதர்.
நன்றி. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. திரும்ப பார்ப்போம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் மேடை ஏறுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஏறுங்கள், ஏறுங்கள். அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணனுக்கு கொலை மிரட்டல், அண்ணனின் தலை அந்த மாதிரி பேசியிருக்கிறாங்க, அண்ணன் வெளியே நடமாட முடியாது, அண்ணனின் பதவி பறிக்கப்படும், அண்ணன் கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்படுவார், புது ஒருங்கிணைப்பாளர் வருவார் அப்படின்னு ஒரு மிரட்டல் செய்தி வந்திருக்கிறது. இந்த செய்தியை பற்றிய முழு தகவலை தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த பிஜிஎம் நம்ம போட்டு விடுங்க இப்ப.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி.
அதாவது அந்த அந்த மிரட்டலுடைய முதல் வரி, அதாவது அவர் உண்மையவே சொல்லியிருக்கிறார். விரைவில் தமிழகத்தில் நாம் தம்பிகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும். அவர் அது உண்மையை தான் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும் எப்பவுமே ஒரே மாதிரியா இருக்கு. ஜனநாயக கட்சியில எல்லா பதவியும் மாறும் போது ஒருங்கிணைப்பாளர் பதவி மட்டும் அப்படியே இருக்கு. அதை மாறணும் இல்லையா? அப்ப அந்த கட்சி யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? ஏதோ ஒரு பெண்மணி கட்டுப்பாட்டுல இருக்குன்னு நம்ம வந்து ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த பெண்மணியுடைய கணவர் யாரு? யாரா வேணா யாரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அப்ப அவர் தான் அந்த இடத்துல போட்டியிடலாம்னு ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. அது யாரா இருக்கலாம்னு எனக்கு தெரியாது, யாரு வேணாலும் இருக்கலாம்.
இது போட்டி வரும்னு அவரு ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததா ஒரு நடுவில் ஒரு மோசமான வார்த்தை இருக்கு, அது நம்ம ஆதரிக்கல, மோசமான வார்த்தையா இருக்கு. அதுக்கப்புறமா நாம் தம்பிகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் தெலுங்கு பேசக்கூடிய மக்களை பொது தளத்தில் தவறாக பதிவிடுவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து நிறைய நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டே தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் எதிர்த்து பேசிட்டா உடனே டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறது, அவங்க பூர்வீகத்தோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கிறது, அவன் ஆந்திரா, தெலுங்கு, அண்டார்டிகா, சோலார்ல இருந்து வந்திருக்கான், போலார்ல இருந்து வந்திருக்கான்னு இஷ்டத்துக்கு அடிச்சு விடக்கூடிய அந்த பழக்கம் நம்ம தம்பிகள் கட்சிகள் நம்ம ட்ரைனிங் கொடுத்துருக்குறோம், அதையெல்லாம் பண்ணக்கூடியவர்கள் தான். அந்த இடத்துல தம்பி வந்து அதை வந்து நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் அதுக்கு அடுத்து மறுபடியும் வக்கரமா பேசியிருக்காரு, அதை நம்ம ஆதரிக்கல. அதாவது நியூஸ் டிஎன் ஆதரிக்கல, அந்த தம்பிகள் கட்சியில அவங்க ஆதரிப்பாங்க, ஏன்னா அவங்க வழக்கமாகவே அப்படிதான் பேசிப்பாங்க, அது வேற. இப்ப அண்ணனுக்கு மிரட்டலுக்கு வருவோம். அண்ணனுக்கு பல வகையான மிரட்டல்கள் வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, எப்பெல்லாம் என்னைய கட்சியிலிருந்து எடுக்கிறார்களோ, இல்லை எனக்கும் சேனலுக்கும் கட்சிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்றார்களோ, அப்படி இல்லை முதல்லாம் அண்ணனோட ஒரு ஆடியோ வரும். பணம் வச்சிருக்கிறது பெருசு இல்லை, வெள்ளை வெள்ளை ஃபிகராக வச்சிருக்கேன், அதுதான் எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்கு அப்படின்னு கூடிய ஆடியோக்கள்லாம் வெளியில வரும். அதுக்கு காரணம் நான் இல்லை, என் பேரை சொல்லி யாராவது வெளியே அந்த ஆடியோக்களை அந்த டைம்ல கரெக்டாக வெளியிடலாம். இப்போ கூட என் சேனலுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்ன உடனே அடுத்ததாக ஒரு ஆடியோ லீக் ஆகுது. செத்தாலும் பாட ஜெயிச்சாலும் பாட, அதாவது தோத்தாலும் பாட ஜெயிச்சாலும் பாடன்னு ஒரு ஆடியோ வருது. இது எல்லாம் அண்ணனுக்கு ஒரு வகையான மிரட்டல். ஒரு பக்கம் மாலியம்மாள் மிரட்டலாம், ஒரு பக்கம் அண்ணி மிரட்டலாம், இப்படி பல மிரட்டல்கள் இருந்தாலும் இதுதான் ஒரு வகையான புது மிரட்டல் அப்படின்னு எங்களை சொல்லி எல்லாரையும் நம்பி வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க வச்சிருக்காரு. இது வந்து ஒரு திசை திருப்பக்கூடிய ஒரு செயலாக கூட பார்க்கலாம். அதாவது மே 9ஆம் தேதி அண்ணனை நேரில் ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு பாயிண்ட் வேணும்ல, என்ன இது, எனக்கும் தான் கொலை மிரட்டல் வருது, இதெல்லாம் ஒரு சாதாரணமாக வச்சுக்கணும். இனி கூட தான் என் வீட்டில் இருக்க பெண்களை திட்டுறாங்க, ஆனால் நீயும் அது மாதிரி வாங்கிக்க, இப்படி தான் நாங்கள் அசிங்கமாக திட்டி விளையாடிப்போங்கிற மாதிரி வடிவேல் டைலாக் மாதிரி ஒரு பாயிண்ட்டை ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்லேயே சொன்னார். அதை கோர்ட்லேயும் சொல்கிறதுக்கு அவர் தயாராக இருக்கார் போல், அதுக்கு தான் இது கூட அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இப்போ கொலை மிரட்டல்னு வந்துச்சு இல்லையா, இது அப்படியே நம்மளுடைய சேனல், அதாவது சேட்டை சேனலில் நியூஸ் டிஎன் சேனலில் வச்சுக்கலாம். நியூஸ் டிஎன் சேனலில் பல ஆடியோக்கள், பல மெசேஜுகள் ஸ்க்ரீன்ஷாட்டோட வச்சுருக்கோம். எப்படி இப்போ இந்த நபரை அவருடைய சாதி இதெல்லாம் ஃபோட்டோலாம் வச்சு போட்டிருக்காங்களோ, நேரம் வரும்போது நாமளும் அந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணலாம்னு ஒரு ஐடியா வச்சுருக்கோம். அதாவது ஒரு ஒரு கமாண்டு கீழேயும் இந்த ஏரியா வராத கிழிச்சிருவேன், நீ இங்கே வா உன்னை முடிச்சிடுறேன், உன் நம்பர் கொடு, அதுவும் எல்லாரையுமே வச்சு சொல்லக்கூடிய, அதுவும் நாம் தம்பிகள் கட்சி டிபி வச்சிருக்கக்கூடிய ஐடியிலேருந்து அசிங்க அசிங்கமாக வந்து ஆடியோ அப்புறம் மெசேஜ் எல்லாத்தையுமே வந்து வச்சிருக்கிறோம். இதுலேருந்து அண்ணன் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்மகிட்ட இருந்து 100 மிரட்டல்கள் போகலாம், நமக்கு ஒரு மிரட்டல் வந்தாலும் அதை ஊதி பெருசாக்கணும். அதனால் நம்ம இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாது. அண்ணனுக்கு மிரட்டல் வந்துருச்சுன்னு நினச்சி பயப்படாதீங்க, அதெல்லாம் சும்மா அண்ணன் பண்ணிக்கிட்டு இருக்க செட்டப் தான். தைரியமாக இருக்க நாம் தம்பிகள் கட்சியினுடைய நிர்வாகிகளே, நம்ம தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.